நேஷனல் கிரஷ் நடிகை ராஷ்மிகாக்கு என்னாச்சு? காலில் அடிபட்டு இருக்க ஒரு நிலையில வந்து எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வீல் சேரோட வராங்களே அப்படின்னு சொல்லி அவங்க ரசிகர்கள்லாம் ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. அவங்க ஸ்டேஜுக்கு நொண்டிட்டே வந்து ஸ்டேஜ்ல ஏறும் போதும் அந்த வீடியோவும் அதெல்லாம் இணையத்தில் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் நடிகை ராஷ்மிகா மந்தானா நேற்று பெங்களூர் ஏர்போர்ட்ல ஒரு வீல் சேரில் வந்ததை பார்த்து ரசிகர்கள் ரொம்பவே கவலை அடைஞ்சிருக்காங்க. புஷ்பா 2 படத்துக்கு அப்புறம் இந்தியில சாவா, சிகாந்தர், தமா மற்றும் தெலுங்குல குபேரா, the girl friend போன்ற படங்கள் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. விக்கி கௌசலுக்கு ஜோடியாக நடிச்சிருக்கும் படம் தான் சாவா. இந்த இந்தி படம் வந்து பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து காதல் தினத்தை அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுங்க. இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் வந்து மியூசிக் போட்டிருக்காரு. இது வந்து மராட்டிய மன்னன் சாம்பாஜியின் வாழ்க்கை வரலாறு கதையில உருவாக போகுது. இந்த படத்துல மகாராணியா ஏசுபாயா அப்படிங்கிற ஒரு வேடத்துல வந்து நிறைய ராஷ்மிகா மந்தனா நடிச்சிருக்காங்க. ரீசெண்டா உடற்பயிற்சி கூடத்துல உடற்பயிற்சி செய்யும் போது கால் அடிபட்டிருக்கு. அதுக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. தற்போது போக இடங்களுக்கு வந்து வீல் சேர்ல போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால நேற்று அவங்களுடைய பெங்களூர் ஏர்போர்ட்ல வீல் சேர்ல வந்ததால ரசிகர்கள் ரொம்ப வந்து கவலைக்குள்ளாயிருக்காங்க. அது தற்போது வீடியோ வந்து சோஷியல் மீடியால இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சாவா படத்துல மராட்டிய மகாராணியாக நடிச்ச வாழ்நாள்ல கிடைச்சது ரொம்ப பெரிய வாய்ப்பு. இதை நான் ரொம்ப பெருமையா பார்க்குறேன். இந்த படத்துக்கு அப்புறம் நான் நடிப்பிலிருந்து ஓய்வு பெற்றாலும் எனக்கு திருப்தி தான் அப்படின்னு இயக்குனர் லக்ஷ்மணிடம் சொன்னேன். நான் அடிக்கடி அழுகிற நடிகை கிடையாது, ஆனா இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது இயல்பா எமோஷனல் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லி ராஷ்மிகா அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. Thank you.